வணக்கம் நேயர்களே. எல்லா மேடைகள்லையுமே நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம், தனிச்சு தான் நிற்போம் அப்படின்னு ரொம்ப பெருமை மசுராக சொல்லிக்கிட்டு தெரிகிற இந்த குடிகார நாயி சீமான் ஏன் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போட்டி போட்ட எல்லா தேர்தல்லையுமே தனிச்சு மட்டுமே நின்று ஒவ்வொரு தேர்தல்லையும் கட்சியோட வாக்கு வங்கி அதிகமாகிட்டே இருக்குது. இது சீமானுக்கு நல்லாவே தெரியும். இப்போது நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததுனால தான் கட்சியோட வாக்கு வங்கி பெரிய அளவுக்கு சரிஞ்ச பிறகும் கூட இந்த குடிகார நாய் கூட்டணி வைக்க மாட்டேன்னு அறிவிச்சிருக்கான். ஏன்னா இவன் அதிமுகவோடவோ இல்லை பாஜகவோடவோ கூட்டணி வச்சா திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் இவனுக்கு கிடச்சி கண்டிப்பாக இவன் கட்சியிலேருந்து ஒரு எம்எல்ஏ வந்துடுவாங்க அப்படிங்கிறது இவனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி கட்சியில் எம்எல்ஏன்னு ஒருத்தன் வந்துட்டா இத்தனை வருஷமாக திரள் நிதி வசூல் பண்ணி ஓசியிலேயே வாழ்கிற நம்மளை மதிக்காமல் தம்பிகள் எல்லாரும் அதிகாரம் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏவை தான் மதிப்பாங்க. அப்புறம் நம்ம பொழப்பில் மண் விழுந்துடும். அதனால் நாம் எந்த கட்சியோடையும் கூட்டணியே வைக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த சில்லறத்தனமான எச்ச புத்தி இருக்கிறதுனால தான் இந்த குடிகாரன் நாயி பொம்பளை பொறுக்கி சைமன் கூட்டணி வைக்காமல் இருக்கான். இது தெரியாமல் தம்பிகள் எல்லாரும் ஏமாந்து போய் எங்கள் அண்ணன் தனிச்சு தான் நிற்கிறாரு அப்படின்னு ஃபயர் விட்டுக்கிட்டு திரிகிறானுங்க தற்குறி ஆமை குஞ்சுங்க. நேயர்களே, திராவிடத்தின் உண்மைகளையும் சீமானின் பொய்களையும் திராவிடத்தின் சாதனைகளையும் சங்கிகளின் சதித்திட்டங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். நமது சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.